தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஏகம்பத்துரைந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவம் ஆனாய் போற்றி. திருச்சிற்றம்பலம். அடியேன் இப்போது நின்று கொண்டு இருக்கிற ஆலயம் விழுப்புரம் மாவட்டம் பாதராபுலியூர் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ பெரியாண்டவர் சன்னதி. சுவாமிகள் அருள்பாலித்து கொண்டு வருகிறார். அடியேனுடைய திருநாமம் சிவரவி சிவனடியார். சில பணிகள் எல்லாம் இங்கே இருக்கின்றது. சுவாமியோட திருப்பாதத்திலே திருமேனி சிவலிங்கம் வைக்க இருப்பதால் அடியார்கள் தங்களால் முடிந்த உதவிகளை செய்து கொடுக்கலாம். கல், சிமெண்ட்டு, கம்பி இதெல்லாம் தேவை இருக்கின்றது. அருகாமையில் ஒரு மண்டபம் இருக்குது. அதுக்கு சுற்று சுவர் எழுப்ப வேண்டிய இருக்கின்றது. இந்த பெரியாண்டவர் கோவிலுக்கு நீங்கள் ஒரு கைங்காரியம் செய்தால் என்றால் ஒரு புண்ணியத்திலே நீங்கள் செய்த பெரும் பாக்கியமாக விளங்கும். பெருமானுடைய அருளை பெறுங்கள். சுவாமிக்கு தங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். அடியேன் இங்கு இருந்து பணி செய்து கொண்டிருக்கின்றேன். தங்களுடைய ஆதரவை அடியேனுக்கு கொடுக்குமாறு மிக உங்கள் பொன்னார் திருவடிகளை தொட்டு வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். பெரிய பெரிய ஆலயங்களுக்கு உதவி செய்தீர்கள். இது போன்ற ஒரு கிராமத்தில் உள்ள சிறு ஆலயத்துக்கு அடியேனால் பொருளாதார குறைவால் இருக்கின்றது. தாங்கள் தங்களால் முடிந்த உதவிகளை அடியனுக்கு செய்யுமாறு சுவாமிக்கும் செய்து பெரியாண்டவருடைய அருளை பெறுமாறு உங்கள் பொன்னார் திருவடிகளை வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். திருச்சிற்றம்பலம். சிவாய நம. மணி சிவாய்.